ஒரு ரொம்ப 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 சந்தோஷமான அதை மக்கள்கிட்ட நான் தெரியப்படுத்தணும்ல, அதுவும் அழியத்துக்கு முன்னாடி நம்ம தெரியப்படுத்தணும்ல. நம்ம வரலாற்றிலேயே முதல் முதலாக நம்ம தான் இந்த பதிவை நம்ம பதிவு பண்ணுறோம். என்னென்னா, இந்த கல்வெட்டு அழியறதுக்கு முன்னாடி நம்ம பதிவு பண்ணாதான் உண்டு. நான் இங்கே வந்து என்னென்னா, ஒரு மிகவும் பழமையான ஒரு கல்வெட்டு தான், அதுவும் குவாரியில் இருக்குது. இந்த புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலைக்கு பக்கத்தில் தான் இந்த கல்வெட்டு இருக்குது. இந்த கல்வெட்டை நம்ம கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே இந்த காட்டுக்குள்ளே சுற்றி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், கண்டுபிடிச்சாச்சு. எனக்கு ரொம்ப அபரிமிதமான ஒரு மகிழ்ச்சி. சரி, அதை உங்கள்கிட்ட நான் தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் நான் நேரடியாக லைவே போட்டுட்டேன். வாங்க, என்ன காரணம்னா, எதுக்காக எனக்கு இவ்வளோ மகிழ்ச்சினா, இந்த கல்வெட்டு இன்னும் எத்தனை நாளைக்கு இங்கே இருக்கும் அப்படின்லாம் எனக்கு தெரியலை. ஆனால் நம்ம முதல் முதலாக நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்ல, வெளி உலகத்துக்கு நம்ம தெரியப்படுத்தணும்ல. இங்கே பாருங்க, இந்த கல்வெட்டு தான். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக இந்த காட்டுக்குள்ளே சுற்றி யார் யாருக்கிட்டேயோ கேட்டு யாருக்குமே இங்கே இந்த கல்வெட்டு இருக்கிறது தெரியல. இருங்க, நான் மேலே ஏறி காமிக்கிறேன் பாருங்க. இது எப்பேற்பட்ட குவாரி, இங்கே பாருங்க. இந்த குவாரியில் தான் இந்த கல்வெட்டு இருக்குது. ஏன்னா இது அழியிறதுக்கு முன்னாடி நம்ம பதிவு பண்ணால் மட்டும்தான். இதை ஒருவேளை அழிஞ்சாலுமே நம்ம பதிவில் இது இருக்கும். ஆபத்து தான், யார் வேணாலும் வந்து எது வேணாலும் பண்ணலாம். ஆனாலும் நம்ம பதிவு வச்சுக்குவோம். இங்கே சூடம்லாம் கொளுத்திருக்காங்க, அப்போ இதை அழிக்க மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. நமக்கும் எதுவும் பாதுகாப்பு எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு நம்பிக்கையில் தான் வந்திருக்கோம். பார்த்துக்கோ வாங்க, உங்களோட சேர்ந்து தானே பயணிக்கிறோம். இங்கே பாருங்க, இந்த கல்வெட்டு தான். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நம்ம சுற்றுனதுக்கப்புறம் இந்த கல்வெட்டை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இது என்ன கல்வெட்டுனா, இருங்க வரேன். நம்ம இதில் வந்து மாவு போட்டு தான் படிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு தெரிகிறத மட்டும் நான் படித்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இதை வந்து நான் எடுத்துகிட்டு போகிறேன், படியை எடுத்துகிட்டு போகிறேன். படியை எடுத்துகிட்டு போய் இது முழுமையாக என்ன எழுதியிருக்குன்றதை நான் விரைவிலேயே நம்ம முழு காணொலியாகவே நம்ம பதிவு பண்ணுவோம். நான் ஒவ்வொரு எழுத்தாக தான் நான் படிக்க போகிறேன். தயவுசெய்து கோச்சிக்காதீங்க. ஏன்னா இது வந்து என்னுடைய கல்வெட்டு எல்லாமே என்னுடைய சொந்த முயற்சியில் நானாக கற்றுக்கிட்டு தான் நான் இந்த மாதிரி கல்வெட்டை நான் படிக்கிறது. ஒவ்வொரு எழுத்துக்கள் தவறு இருந்தாலும் மன்னிச்சிங்க. இது மிக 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 முக்கியமான ஒரு கல்வெட்டு. அழியிறதுக்கு முன்னாடி நம்ம பதிவு பண்ணுன்றதுக்காக தான் இவ்வளவு ஆபத்தையும் தாண்டி நம்ம இங்கே வந்திருக்கோம். அதுதான் இங்கே பாருங்க, அங்கே மழை பெஞ்சிட்ருக்கு பாருங்க. இங்கேருந்து நார்த்தாமலை பக்கம், நார்த்தாமலை ஆளுருட்டி மலையெல்லாம் இங்கே தான் இருக்குது.
அது ஆளுருட்டி மலை. இது என்ன மலைன்னு தெரில, கடம்பர் மலைன்னு நினைக்கிறேன். வரும் மழை பெய்யுது அங்கே. அங்கே மழை வரத்துக்குள்ளே நம்ம பதிவு பண்ணிட்டு போயிடுவோம். இது வந்து புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை போகிற வழியில் இந்த இடம் இருக்குது. இந்த மலையோட பேர் வந்து என்ன பேராக இருந்திருக்குன்னா தென் திருப்பள்ளி மலைன்னு தான் இருந்திருக்கு. கல்வெட்டில் அப்படி தான் குறிப்பிட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து இங்கே பாருங்க, ஸ்வஸ்தி ஸ்ரீ. இதில் வந்து திரிபுவன, இங்கே பாருங்க, திரிபுவன சக்கரவர்த்திகள், திரிபுவன சக்கரவர்த்திகள் கோனேரின்மை கொண்டான், கோனேரின்மை கொண்டான். அதாவது மன்னருடைய பெயர் வந்து நேரடியாக இதில் குறிப்பிடலை, கோனேரின்மை கொண்டான் தான் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, தீரு இப்ப இல்லி திருப்பள்ளி மலை மலை பள்ளி. இங்கே ஏதோ வந்து, அதாவது திருப்பள்ளி பள்ளினா இங்கே ஏதோ ஒரு பள்ளி இருந்திருக்கு. தென் திருப்பள்ளி மலை. இங்கே பாருங்க, திரிபுவன சக்கரவர்த்திகள் கோனேரின்மை கொண்டான் தென் திருப்பள்ளி மலை பள்ளி பள்ளி பள்ளி. அதுக்கப்புறம் இங்கே மாவு போட்டால் தான் தெரியும் போல் உங்களுக்கு. தென் தென் திருப்பள்ளி மலை ப ய இருகழு இக்கு ப கழுக்கு மதி பள்ளி மலை மதிருப்பள்ளி மலை. நாம் இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம படித்து பார்ப்போம். இது நேரடியாக நம்ம படிக்கிறோம். தென் சிவவாயில், தென் சிவவாயில் நாட்டு, தென் சிவவாயில் நாட்டு கோ. இது இந்த சைடு பாசி, இங்கே பாருங்கள், இந்த சைடு பாசி இருக்கிறதுனால என்ன எழுத்து இருக்குன்னு தெரியல. ஆனால் அடுத்த முறை நம்ம வரப்போ கண்டிப்பாக இதில் வந்து அரிசி மாவு எடுத்துகிட்டு வந்து முழுமையாக போட்டு நம்ம படிப்போம். நம்ம என்னென்ன எழுத்து நம்மளுக்கு தெரியுதோ அதை மட்டும் இப்போதைக்கு நம்ம லைவில் பதிவு பண்ணி வச்சுக்குவோம். அதற்கப்புறமா நம்ம வந்து முழுக்க முழுமையாக படித்து ஒரு முழு காணொலியாகவே நம்ம போடுவோம். மழை வேற வருது. தென் சிவவாயில் நாட்டு கோ ஏதோ மங்களம்னு வந்திருக்கு. இங்கே இங்கே இருங்கம்மா, இங்கலயம் மங்களம் நா என், அதுக்கப்புறம் தெரியல. ஆஹா, மழை வந்துருச்சு. இருந்தாலும் நம்ம இதை வந்து எடுப்போம், மழையிலேயே எடுப்போம்.
தென்னவன் இதில் வந்து நம்ம மாவு போட்டால் தான் நம்ம முழுமையாக படிக்க முடியும் போல். நானும் இதை ட்ரை பண்ணுறேன். மாவு போட்டு தான் படிக்கணும். ஏன்னா ஒரு விளக்கத்தை வந்து, ஏன்னா ஒரு பொருள், இப்போ ஒரு உதாரணத்துக்கு தென் திருப்பள்ளி, அதுக்கப்புறம் முன்னாடி வந்து தே வந்து தெரியலைன்னா இன் திருப்பள்ளின்னு மாதிரியும் அது வேறு பொருளை கொடுத்துரும். அதனால் நம்ம இதில் வந்து முழுமையாக மாவு போட்டு படிப்போம். இங்கே இருங்க, மழை பெய்யுது. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா இந்த கல்வெட்டு இதுவரையுமே யாருமே பதிவு பண்ணது கிடையாது. ஏன்னா இது அழியும் நிலையில் இருக்குது, அழிஞ்சிடவும் கூடாது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே பாருங்கள், இதை வெட்டி வித்தணும், வெட்டி தான வெட்டி தான இது நம்ம ஃபோட்டோ எடுத்து கூட நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸில் கூட இதில் என்னென்னு நான் உட்காந்து நான் படிச்சுட்டு, நான் பொறுமையாக உட்காந்து ஒன்று ஒன்றா எழுதி படிச்சுட்டு ஷார்ட்ஸில் கூட நான் இல்லைன்னா ஒரு வீடியோவை நான் கூட அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இது வந்து அதாவது குறியீடுகள், இங்கே வந்து நிறைய குறியீடுகளையும் இங்கே விட்டுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு குறியீடு, இங்கே ஒரு குறியீடு இருக்குது பாருங்க. அதே மாதிரி இங்கே வந்து ஒரு உடுக்கை மாதிரி ஒரு குறியீடு இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இங்கே ஒரு குறியீடு இருக்குது. இந்த குறியீடை வந்து இங்கே போட்டுட்டு தான், அதாவது ஒரு ஃப்ளாகு அது மாதிரி சொல்லலாம், அவங்களுடைய குறியீடு மாதிரி இங்கே மேலே கொடுத்ததுக்கு அப்புறம்தான் கீழே வந்து கல்வெட்டை வந்து வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, மழை வேற பெய்யுது, சுற்றி குவாரிங்க, சுற்றி குவாரி. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப எனக்கு மனமகிழ்வாக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கல்வெட்டை நம்ம தேடி கண்டுபிடிச்சி ஒரு மலையில் ஒரு குவாரியில், அது இங்கே பாருங்கள் இடிச்சிட்டு இருக்க இடத்துல நம்ம தேடி கண்டுபிடிச்சி வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தினது எனக்கு வந்து வாழ்க்கையில் நான் பெற்ற ஒரு பாக்கியம்னே சொல்லலாம். ஏன்னா இது அப்பேற்பட்ட ஒரு கல்வெட்டு. இந்த மலையோட பெயர் வந்து, இந்த மலை வந்து இப்போ பாதி தான் இருக்குது, நான் மேலே ஏறி காமிக்கிறேன். இந்த மலையோட பெயர் வந்து என்ன இருந்திருக்குன்னா தென் திருப்பள்ளி மலை. இந்த மலையில் ஒரு பள்ளி எழுப்புனதாக வந்து இது குறிப்பிட்டிருக்காங்க. மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால மலையிலையும் நம்ம எடுப்போம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இங்கே யாரோ வந்து சூடம் ஏற்றி கொளுத்திருக்காங்க. இங்கே பாருங்க, அப்போ இங்கே பாருங்க சூடம் கொளுத்திருக்காங்க. இந்த இடத்த அவங்க வந்து ரொம்ப தெய்வீகமாக யாரோ ஒரு ஆளுக்கு மட்டும்தான் இது தெரிஞ்சிருக்கு. மற்றபடி 100ல் 98% பேருக்கு இந்த கல்வெட்டு இருக்கிறது தெரியாது. பரவாயில்ல, இங்கேயும் ஒரு குறியீடு இருக்கு பாருங்க இந்த இடத்துல.
இல்லை, கல்லெல்லாம் செதஞ்சு போய் கிடக்கு. நல்ல வேளை இந்த கல்வெட்டை மட்டும் விட்டு வச்சாங்களேன்றதுல சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா ஒரு கல்வெட்டு அழிஞ்சிருச்சுன்னா கிட்டத்தட்ட 1000 ஆண்டு வரலாறு ஒரு நொடியில் அழிஞ்சு போயிடும். இவருங்க அங்கெல்லாம் சரியான மழை, என்னன்னு தெரியல, இங்கே மட்டும் லைட்டாக தூறுது. அடுத்து இங்கே தான் வரப்போகுது மழை. பாதி மழையை குடஞ்சிட்டாங்க. வேதனையாக இருக்குது பார்க்குறப்ப. நல்லா மழை பெய்யுது. இது எந்த இடம்? இது வந்து புதுக்கோட்டை பக்கத்தில். இந்த இடத்துக்கு பேர் வந்து யாருக்கும் தெரியல. கரெக்டாக இந்த இடத்த எப்படி சொல்கிறதுன்னா, நான் வேணா கூகுள் மேப்பில் வந்து இந்த இடத்த வந்து நான் ஆட் பண்ணி விட்றேன். கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். பரவாயில்ல, இந்த இடத்துல கொஞ்ச நேரம் அமர்ந்துட்டு போ, நல்லா இருக்கு. இங்கே இருங்க. இதை நான் முழுமையாகவே நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவோம். நல்லா இங்கே பாருங்க, இப்போ நல்லா தெளிவாக தெரியுது கல்வெட்டுலாம். இருங்க, நம்ம படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். இது யாரோடைய எழுத்துன்ட்டு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. கடைசியாக வல்லவரையன் எழுத்து. யார் வல்லவரையன் எழுத்துனா, ஏதோ வல்லவரையன் எழுத்துன்னு இருக்கு. இங்கே பாருங்க, வல்லவரையன் எழுத்து. அடுத்து கடைசியாக தென்னவத்தரையன் எழுத்து, தென்னவத்தரையன் எழுத்து. இதில் 2-3 பேர் சேர்ந்து இந்த இடத்துல தென் திருப்பள்ளி மலையில் பள்ளி எழுப்புனதுக்கான ஒரு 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 கல்வெட்டு தான் இது. மிகவும் மிக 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 அரிதான ஒரு கல்வெட்டு. அதுதான் வந்து ஒரு இது. அதை விட முக்கியமானது, அழியிறதுக்கு முன்னாடி நம்ம இதை வந்து பதிவு பண்ண வேண்டிய முக்கியமான ஒரு கல்வெட்டு. மலையிலேயே நம்ம நனைஞ்சுக்கிட்டே இந்த இதை எடுக்கிறோம். மழை வந்து வாழ்த்துதுன்னு நினைக்கிறேன் நம்மள. கொஞ்ச நேரம் ஃபோனு நனையுது. இதில் இந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடி சொன்ன மாதிரியே இந்த மலையோட பெயர் வந்து தென் திருப்பள்ளி மலை. இந்த மலையில் ஒரு பள்ளி எழுப்பியிருக்காங்க. அதாவது நம்ம மலைக்கோட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பள்ளி தான். சமண பள்ளி, பள்ளின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம இன்னைக்கு ஸ்கூல்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி அன்றைய காலகட்டத்தில் பள்ளி எழுப்பி தான் அங்கே வந்து எல்லாமே வந்து சொல்லி கொடுப்பாங்க. அது அந்த மாதிரி ஒரு பள்ளி எழுப்பப்பட்டது தான் இது.
மழை அதிகமாக பெய்யுது. சரி பாருங்கள், முக்கியமான விஷயன்றதுனால தான் நான் வந்து நேரலையில் நான் உங்களுக்கு பதிவு பண்ணியிருப்பேன். கண்டிப்பாக நம்ம வந்து இதை வந்து முழுமையாக நம்ம பதிவு பண்ணி எடுத்துகிட்டு போவோம். போயிட்டு ஆய்வு பண்ணுவோம். ஆய்வு பண்ணி இதில் முழுமையாக என்ன தகவல் இருக்கோ அதை நம்ம வந்து மழை பெய்கிறதுனால தான் என்னால் இன்னும் கொஞ்ச நேரம் பேச முடியல. அது இன்னொரு வருத்தம் எனக்கு. முழுமையாக ஆய்வு பண்ணி அந்த கல்வெட்டில் என்ன தகவல் இருக்கோ நான் கூடிய விரைவிலேயே நான் பதிவு பண்ணுறேன். நலமுடன் வாழ வேண்டும் எல்லோரும். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி. வாழ்க தமிழி.